மதபாணியலே சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கொண்டன கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானொரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. என் குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தனல் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தனதன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பணபண வம்பன பறையொளி கூவிட பண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பருவது புத்திரி பஞ்சனல் பாடியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தன குமரியளே. சங்கடம் தீர்த்த சமதம் செய்த சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்குல தேவியளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடதொரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமதை தந்திடுவாய். படர்தரும் இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.